ஆண்டு முழுவதும் வற்றாத ஜீவ நதியாய் நீரை அள்ளி தந்து கொண்டிருக்கும் நூபுர கங்கை தீர்த்தத்தை இந்த காணொளியில் நாம் பார்க்க இருக்கிறோம். இதற்காக விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் செண்பகத்தோப்பு வழியாக மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கும் மேகமலைக்கு நாம் பயணம் செய்ய இருக்கிறோம். செண்பகத்தோப்பிலிருந்து உள்ளே அடர்ந்த காட்டுக்குள் நான்கு கிலோமீட்டர் பயணம் செய்தால் இந்த காட்டழகர் கோயிலின் வாயிலை அடையலாம். இந்த வாயிலில்தான் நூபுர கங்கை தீர்த்தம் இருக்கிறது. இனி நூபுர கங்கை தீர்த்தத்தை பற்றி பார்க்கலாம்.
இதுக்கு பேர் நூபுர கங்கைன்னு சொல்கிறாங்க. வருஷம் முந்நூற்றி அறுபத்தைந்து நாளும் இந்த இடத்துல தண்ணி வரும் அப்படிங்கிறாங்க. பார்த்துப்பா கவனம். இந்த தண்ணீரை குடிக்கிறாங்க. பாருங்க, அது அழகாக சொல்லியிருக்கான் நூபுர கங்கை தீர்த்தம்னு. இந்த இடத்துல ஒரு தண்ணி டேங்க் மாதிரி வச்சுருக்காங்க. இது ஒரு மோட்டரு. இது என்ன ஆகுதுன்னா, இந்த பைப் அந்த மேலே இருக்கிற அந்த காட்டழகர் கோயிலுக்கு அங்கே போகுது. அந்த தண்ணி கரண்டில் போட்டு இழுத்துக்கிறாங்க. இந்த தண்ணியோட அளவு எப்போவுமே குறையாதான். வெயில் காலம் வந்தாலும் சரி, மழை காலம் வந்தாலும் சரி, நூபுர கங்கை தீர்த்தம்னு சொல்கிறாங்க.
இந்த நூபுர கங்கைக்கு ஒரு புராண கதை சொல்கிறாங்க. விஷ்ணு வாமன அவதாரம் எடுத்தபோது விண்ணையும் மண்ணையும் அளப்பதற்காக விண்ணுலகத்தில் ஒரு காலையும் மண்ணுலகத்தில் ஒரு காலையும் வைப்பார். விண்ணுலகத்தில் பாதம் வைக்க செல்லும்போது பிரம்மா தன்னுடைய கமண்டலத்திலிருந்து கங்கை நீரை ஊற்றி விஷ்ணுவின் பாதத்தை வரவேற்றாராம். அந்த கங்கை நீர் பெருமாளோட கணுக்கால தொட்டு சில துளிகள் அழகர் மலையில் விழுந்ததாக சொல்லப்படுது. அன்று முதல் இன்று வரை அழகரின் திருவடியில் பெருகி வரும் புண்ணிய நதியாக திகழ்கிறது அப்படின்னு சொல்றாங்க. நூபுரம் என்ற தமிழ் சொல்லுக்கு சிலம்பு என்று பெயர். திருமாலோட காலில் இருக்கிற சிலம்புல பட்டு வந்த நீர் அப்படின்னு சொல்றாங்க. அதனால தான் இதற்கு நூபுர கங்கை தீர்த்தம்னு பெயர் வந்ததுன்னு அங்கே இருக்கிறவங்க சொல்றாங்க.
தீர்த்தம்ங்கிறதுக்காகலாம் நான் குடிக்கலை. ஆனால் எனக்கு வந்து இந்த ஒரு அருவி தண்ணி அப்படின்னா பிடிக்கும். நல்லா இருக்கு. ஒரு ஒரு நல்ல ஒரு சுவையும் இருக்குது. இந்த மினரல்ஸ்லாம் சொல்லுவோம்ல, அந்த டேஸ்ட் இதில் நான் உணர்றேன். ஒரு மலைப்பகுதியிலேருந்து வர்றதுனால ரொம்ப அற்புதமாகவும் இருக்குது. ஒரு ஒரு வித்தியாசமான அனுபவமும் கூட. இங்கே பாருங்க, தண்ணி எப்படி வருது பாருங்க. இங்கே இந்த இடத்துல இங்கே வந்து குளிக்கிறாங்க, குடிக்கிறாங்க, எல்லாமே செய்கிறாங்க. இந்த மாதிரி குளிக்கிறாங்க. இதோட டெக்னாலஜி எப்படின்னு பார்த்தா ரொம்ப விந்தையாக தான் இருக்குது. அந்த காலத்திலேயே இதனோட துணை எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சி அந்த இடத்துல இதனோட வழிப்பாதையை அமைச்சு அதன் மேலே இந்த தீர்த்த வழியை செஞ்சுருக்காங்க. இது சில நேரங்களில் இது எதை நினைவுபடுத்தும் அப்படின்னா, கோயில் அந்த கர்ப்ப கிரகத்தை சாமி தண்ணியை ஊற்றி கழுவுவாங்க, அது வெளிவராத நீர் இந்த மாதிரி நீர்வழி பாதையாக வச்சுருப்பாங்க. ஆனால் இங்கே ரொம்ப வித்தியாசமாக நூபுர கங்கை தீர்த்தம்னு வச்சுருக்காங்க. தண்ணி எவ்வளோ அழகாக வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இங்கே இருக்கிறவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே எவ்வளோ வெயில் காலத்துலேயும் இந்த தண்ணி அப்படியே பார்க்கலாம், வந்துக்கிட்டே இருக்கும், ஊற்றிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறாங்க. நூபுர கங்கை தீர்த்தம். அது அப்படியே என்ன ஆகுது, மீதி தண்ணியெல்லாம் இந்த பக்கம் போயிடுது, அப்படியே ஃபில்டர் ஆகிட்டு இது இன்னும் மலைக்கு கீழே போயிடுது. இந்த மலையிலிருந்தால் வருது, மலைக்கே போகுது. இந்த நூபுரகங்கை தீர்த்தமே பார்த்தீங்கன்னா இதனோட அமைப்பே பாருங்க, மேலே இருக்குது. இது ஒரு குளம் போல காட்சியளிக்குது. இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் வர தண்ணியை இந்த இடத்த அடைச்சிட்டோம்னா, அதை பாருங்கள், இந்த இடம் தெரியுது பார்த்தீங்களா? இங்கே அடைச்சிட்டா தண்ணி இது வரைக்கும் ஏறும். இதையும் அடைச்சிட்டோம்னா இது வரைக்கும் கூட ஏறும். இங்கே ஒரு கல்வெட்டு இருக்குது, நான் கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். ரவுத்ரி தை மாதம் ஒன்பதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று பிப்ரவரி இருபத்தி ரெண்டு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர் நாச்சியார் கோயில் தர்மகர்த்தா ஒக்கூர் நாட்டுக்கோட்டை கரு சி சிந்தாமணி செட்டியார் அவர்கள் காலத்தில் அளவாக்கோட்டை நாட்டுக்கோட்டை சி வே வெங்கடாசல செட்டியார் தர்மம் அவர் வந்து இதை செஞ்சு கொடுத்துருக்கிறாராம். இவ்வளோ பெரிய இடம் அழகாக அதை கட்டி கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இந்த தீர்த்தம் இது வந்துக்கிட்டே இருக்கு. ஒரு ஆச்சரியத்துலேயும் ஆச்சரியம்தான் அது. பாருங்க, நூபுரகங்கை தீர்த்தம். நம் தமிழர்களோட அறிவே பேரறிவு. செண்பகா தோப்புலேருந்து உள்ள ஒரு நாலு கிலோமீட்டர் ஒரு காட்டு வழியாக அழகாக நடந்து வந்தோம்னா இந்த பகுதியை அடையலாம். அப்புறம் இங்கிருந்து நீங்கள் மேலே போனீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ஏழு படிகள் ஏறினா kattalazhagar கோயில் இருக்குது. ரொம்ப அற்புதமான அனுபவம், வந்து பாருங்கள்.